Hi, good morning. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்துக்கிறப்ப கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தது. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை சிம்பிளாக பூஜை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாமி ரூமில் இருக்கிற பூ எல்லாமே சேஞ்ச் பண்ணி விளக்கேற்றிட்டேன். எப்போவுமே நிலவாசப்படி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நான் பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றுவேன். இது வந்து நம்மளுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல நிலவாசப்படிக்கு முக்கியத்துவம் நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பால் பழம் வச்சு சிம்பிளாக என்னோடய பூஜையை சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். கையோடு வந்து சாம்பிராணி புகையும் வீடு ஃபுல்லாகவே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பொழுதும் இது போல் தான் கொட்டாங்குச்சியில் இது போல் நெருப்பு வர வச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி புகை போடுவேன். எப்போவுமே செவ்வாய் வெள்ளியில் இது போல் சாம்பிராணி தூபம் வீடு ஃபுல்லாக காட்டுறது நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு பூஜை ரூமை க்ளீனாக வச்சுருக்கோமோ அதே போல் சமையல் ரூமும் நம்ம வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கணும். அது போல் நல்லா வீட்டையே நம்ம க்ளீனாக வைக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இன்றைக்கி வந்து சிம்பிளான சமையல் தான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சிறுகீரை பொரியல். மார்னிங் டிஃபனுக்கு வந்து பூரி தான் சுட்டு எல்லாருமே சாப்பிட்ருந்தோம். எப்போவுமே எனக்கு வந்து சாம்பார் வைக்கனாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அவருக்கு பிடிக்கும். அதனால் வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பாக சாம்பார் இருக்கும். நான் சில டைம் காய் தனியாக வேக வச்சும் சேர்த்து சாம்பார் வைப்பேன். சில டைம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமாவும் சாம்பார் வைப்பேன். எனக்கு அந்த டைம் எப்படி தோணுதோ அப்படி செஞ்சு கொடுத்துருவேன். ரெண்டு சாம்பாருமே வந்து எனக்கு கண்டிப்பாக பிடிக்காது, அவருக்கு பிடிக்கிறதுனால செஞ்சு கண்டிப்பாக கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து சிறுகீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே வந்து இந்த கீரை வந்து செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் முன்னே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவர் ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தார். எங்களுக்கு வந்து அவ்வளோந்தான் பார்த்தாலும் சரி செய்யும்போது கொஞ்சமாக தான் வரும். எனக்கு வந்து இது போல் தேங்காய் துருவி போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும். அது நம்ம மென்று சாப்பிட சொல்ல அதில் இருக்கிற டேஸ்ட்டே வேறு. இன்றைக்கி ஏபிசி ஜூஸில் நான் கத் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு பார்த்தேன். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இனிமேல் இந்த இதுவும் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மளுக்கு வந்து பேக் பண்ணுறதோட நம்மளுக்கு வேலை முடியாது. அதுக்கப்புறம் தான் கிச்சனில் பெரிய வேலையே இருக்கும். இப்படி இருக்கிற கிச்சனை நம்ம வந்து இப்படி மாற்றி வைக்கணும். எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.